ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Vinay Marketing. இன்றைக்கி தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்ட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலம் சீலநாயக்கன்பட்டி பைபாஸுங்க. கரெக்டாக சீலநாயக்கன்பட்டி பைபாஸ்லேருந்து ஆத்தூர் சென்னை போகிற ஹைவேஸில் விஎம்கே ஹோட்டலில் தாண்டின உடனே ரைட் சைடில் வெறும் 300 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லேண்ட் இருக்குங்க. டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா 20,000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. அதில் 5000 5000 ஸ்கொயர் ஃபீட்டாக கூட நம்ம பிரித்து கொடுக்குறோம். லேண்ட் ரேட்டு பார்த்தீங்கன்னா 2300 ரூவா. அதுலேயும் நெகோஷியபிள் தாங்க. இந்த லேண்ட் பக்காவாக எதுக்கு உதவும்னா ஃபுல்லாக குடோன், வேர் ஹவுஸ்க்கு, அந்த மாதிரி ஒரு ஸ்டோரேஜ் ரூமுக்காக மட்டும்தாங்க யூஸ் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா பக்கத்தில் இருக்கிறது எல்லாமே அந்த மாதிரி தான் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு சின்ன சின்ன குடோன்ஸு இல்லை பக்கத்தில் லெஃப்ட் சைடில் எல்லாருமே ஒரு ஸ்டோரேஜ் ரூமு, அதுக்காக தான் பண்ணி வச்சுருக்காங்க. சென்டர் ரோடு 30 அடி ரோடுங்க. மெயின் ரோடு வந்து கரெக்டாக ஒரு 300 மீட்ரு. நீங்கள் வந்தீங்கன்னா நேராக சைட்டுக்கு வந்துடலாம். சைட்டு ஃபுல்லாக 30 அடி ரோடு, சிமெண்ட் ரோடு போட்டு வச்சுருக்கோம். ஃபுல்லாக ட்ரைனேஜ் வசதியோடு இருக்குது. இல்லை நீங்கள் வீடு கட்டிக்கிறேன், எனக்கு வீடு வேணும்னாலையும் வீடு கட்டிக்கிறவங்க வீடு கட்டிக்கலாம் சார். பக்கத்தில் எல்லாமே குடியிருப்பு ஏரியா தான். ரெண்டாவது இதனுடைய முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட் என்ன பார்த்தீங்கன்னா மாநகராட்சிங்க. இது ஃபுல்லாக என்ட்ரி ஆகிறது ஃபுல்லாக மாநகராட்சியில் இருக்கிற இடங்க. நம்ம ஒரு மாநகராட்சியில் 2300 ரூவாய்க்கு இடம் கிடைக்கிறது அவ்வளோ பாசிபிளான விஷயம் கிடையாது. அது உங்களுக்கே தெரியும். சீலநாயக்கன்பட்டி பைபாஸ்லேருந்து ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த Land Area இருக்குங்க. ஃபர்தர் டீட்டெயில் உங்களுக்கு எது வேணாலும் ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் Contact பண்ணுங்கள். நம்ம கூட்டு போய் சைட் விசிட் காட்டுறோம். இதுதாங்க அதனுடைய மேப்பு. மொத்தம் நாலு ஃப்ளாட்டாக பிரிச்சிருக்கோம். ஃபர்தர் டீட்டெயில் கால் பண்ணுங்கள். Thank you, நன்றி.